ஸோ ஓகே, அகைன் இப்போ வந்து துலாம் லக்னம், காலபுருஷனுக்கு ஏழாம் வீடான துலாம் லக்னத்துக்காரங்களுக்கு ஓகேங்களா. ஸோ இந்த துலாம் லக்னம் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் எங்க உச்சம் பெறாரு? துலாம்ல. இந்த துலாம் ராசிக்காரங்க வந்து யார் இருக்காங்க இல்லை இப்படி எல்லாம் வந்து பார்க்கவே மாட்டாங்க. ஒரு வேளை அவங்க வந்து தவறு பண்ணால் கூட முன்னாடி வந்து ஆமா நான் தப்பு பண்ணேன் மன்னிச்சிடுங்க, அல்லது ஆமா நான் ஒரு கம்பீரமா வச்சா சொன்னாலும் சரி தப்பு பண்ணதை ஒத்துக்க கூடிய ஒரு தன்மை உள்ளவர்கள் யாருன்னா வந்து இந்த துலாம் லக்னத்துக்காரங்க தான். அந்த துலாம் லக்னத்தோட சிம்பிள் என்னது? தராசு இல்லைங்களா? சோ அந்த மாதிரியே இந்த துலாம் லக்னத்துக்காரங்க ஒரு வீட்டுல ஒரு பிரச்சனையாகட்டும் அல்லது எதுவா இருந்தாலும் வீட்டுல முதல் ஆளா வந்து நிக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ராசிக்காரங்க தாங்க, ரெண்டு லக்னத்துக்காரங்க தாங்க. துலா லக்னம், மகர லக்னம். வீட்டோட ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுக்கிறது. இந்த துலா லக்னம் என்ன ஆகும்? ஆஹ் ஒரு நீட்டா டிக்னிட்டியா ஒரு ட்ரெஸ் போட்டு, ஏன்னா அது சுக்கிரனோட வீடு இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து முன்னாடி வரும். இந்த மகர லக்னத்துக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அழுக்கு ட்ரெஸ் போட்டு வீட்டுல வந்து முதல் ஆளா வந்து எல்லா கஷ்டத்திலும் தலையில எடுத்து போட்டுக்கிற ஆள் யாருன்னா மகர லக்னம். இந்த துலா லக்னமும் மகர லக்னமும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எதனாலனா சனீஸ்வர பகவான் வந்து ஆட்சி உச்சம் பெற்ற இடம் இல்லைங்களா. இப்ப இந்த ம கும்பமும் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானோட வீடு தான். ஆனா அங்க கொஞ்சம் வந்து ஒரு கௌரவத்தை பார்ப்பாங்க. ஆனா மகர மகர லக்னத்துக்காரங்க கீழே இறங்கி வந்து பாத்தீங்கன்னா போய் எந்த ஒரு ஒரு கெத்தும் வந்து பார்க்காம வீட்டுல எல்லா விஷயத்தையும் எடுத்து போட்டு பண்றவங்க இந்த துலாம் அண்ட் மகர லக்னத்துக்காரங்க. ரொம்ப வந்து ஒரு டிசிப்ளினா வாழக்கூடிய தன்மை இருக்கிறவர்கள் இந்த துலாம் லக்னத்துக்காரர்கள். சோ அப்படியேப்பட்ட இந்த துலாம் லக்னத்துக்காரர்கள் வந்து ஒண்ணு ஏழு இயங்கணும்னா எந்த ஸ்தலம் போகணும்னா ஔஷதீஸ்வரர் கோயில். இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க வந்து நிறைய மெடிசன்ஸ் எடுத்துக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெவியா ப்ராப்ளம்ஸ் இருக்கு. பொதுவாவே ஆயில்யம் நட்சத்திரத்து அன்னைக்கு ஆயில்யம் நட்சத்திரத்து அன்னைக்கு வந்து இந்த ஔஷதீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அவ்வளவு ஒரு சிறப்புங்க. ஔஷதீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கூகுள் பண்ணீங்கனாலே அத்தனை விஷயங்கள் நீங்க வந்து இந்த ஸ்தலங்கள்லாம் போயிட்டு வர்றதே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியதுங்க, சரிங்களா? அப்ப இந்த ஒண்ணு ஏழு துலாம்க்கு வந்து ஏழாம் இடம் என்னது? மேஷம், ஓகேங்களா? இந்த மேஷ லக்னத்துக்காரங்க போகக்கூடிய ஸ்தலம் நான் வந்து உங்களுக்கு ஆஹ் துலாம்க்கு தரேன். எதனாலனா இந்த ஏழாம் வீடு இயங்கும் போது நிச்சயமா எல்லா ப்ராப்ளம்ஸும் வந்து உங்களுக்கு கம்மியாக ஆரம்பிச்சிடும். நெய்வேத்தியம் திருப்பாகம், முருக முருகருக்கு உகந்த திருப்பாகம். நீங்க அதை செய்ய கத்துட்டு நீங்க நார்மலா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ் தான் திருப்பாகம்லாம். இதை கண்டினியூவா வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் வீட்டுல திருப்பாகம் வந்து பண்ணி நெய்வேத்தியமா வச்சு வணங்கி பாருங்க. மலர்கள் வெண் தாமரை, இந்த சிவப்பு தாமரைக்கு வந்து ஒரு குணம் இருக்கு. இந்த வெண் தாமரை வந்து ஒருத்தர் கையில வருது, வெண் தாமரை உங்க கையில வருதுனாலே உங்க கஷ்டங்கள் எல்லாம் போக போகுது, உங்களுக்கு பிரம்மாண்ட வெற்றி வந்து வரப்போகுதுன்னு அர்த்தம். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா வெண்தாமரை யாருன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்கன்னா அதை விட பெரிய ஒரு லக்கியே கிடையாது, லக்கே கிடையாது. வெண்தாமரை யார் கையிலன்னா நீங்க வாங்குனீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. ஓகேங்களா? திசை கிழக்கு திசை. தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா முருகர் விநாயகர். துலாம் லக்னத்துக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா முருகர் விநாயகர் வழிபாடு பண்ணும் போது மிகப்பெரிய மாற்றம் வந்து ரெகுலரா வந்து பிடிச்சுக்கோங்க. ஒரு முருகர் டாலர் போட்டுக்கோங்க. ஒரு விநாயகருக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா டெய்லியுமே கூட வந்து ஒரு விநாயகர் சோத்திரம் வந்து சொல்லிட்டு வாங்க, அல்லது கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு இஷ்ட தெய்வமா நீங்க இந்த தெய்வத்தை வணங்கும் போது ரொம்ப அருமையா இருக்கும். சித்தர்கள், கருவூரார், கரூர்ல இருக்கிற சித்தர், இந்த ஆறு பன்னெண்டு இயங்கறதுக்கான ஒரு விஷயம். சோ இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க வந்து பண்ணிட்டு வரும்போது துலாம் லக்னத்துக்காரங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சக்சஸ உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு இது வந்து உங்களுக்கு கொடுக்கும் நிச்சயமா. அடுத்து போயிடலாங்களா? ஓ சூப்பர் தமிழ் செல்வி, கிடைச்சதா? எப்ப கிடைச்சது? எந்த இயர், எந்த மந்த்? மேடம் நான் மேஷ லக்னம் சிம்ம ராசி. நீங்க நான் நீங்க போட்ட பதிவில் எதை பின்பற்ற வேண்டும் மேடம்? இல்லை இரண்டுக்குமே சேர்த்து பலன் பார்க்கமா மேடம்? இரண்டையுமே பின்பற்றலாமா? கொஞ்சம் சொல்லுங்க. அஜித் கண்ணன், அதாவது மேஷ லக்னம், லக்னத்துக்கு இருக்கும் பாருங்க, அதை கண்டினியூவா பண்ணுங்க. ராசியை விட்டுருங்க. ராசிக்கு வந்து பலன் வந்து நான் சொல்லியிருக்கேன் டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் தான். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்னத்தை பிடிக்கும் போது நீங்க இன்னும் அதிகமா செவன்டி எயிட்டி பர்சன்ட் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க லக்னாதிபதி எல்லாம் ஸ்ட்ராங்கா இருந்தாருன்னா உங்களுக்கு டபுள் the சீக்கிரமா வந்து அதை கிளிக் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்காரங்க ஃபாலோ பண்றது நல்லது. அஜித் கண்ணன் நன்றி நன்றி நன்றி. சோ அடுத்து போயிடலாங்களா சீக்கிரமா? அடுத்தது என்னது சொல்லுங்க பார்க்கலாம்.